சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்க லாஸ்ட் ஒரு ப்ரோக்ராம்ல இந்த நீர் ராசி, அதாவது மோட்ச ராசியா அவங்க இருக்கிறதுக்கு காரணம் என்ன, கடகம், விருச்சிகம், மீனம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தீங்க.
ம்
நிறைய பேர் அதுல கமெண்ட்ஸும் போட்டிருக்காங்க.
ம்
சில பேர் கேட்டிருக்காங்க, இதே போல எல்லா ராசிக்கும் சொல்லுங்க சார் சொல்லி கேட்டிருக்காங்க.
ஓகே.
இப்போ அடுத்து என்னன்னா நில ராசிகள்.
ம்
அந்த நில ராசிகளுக்கான ஒரு சுபாவம், கேரக்டர்னு ஒண்ணு இருக்குங்களா, குணநலன்கள் சொல்லிட்டு, அதை பத்தி பொதுவான பலன் ஏதாவது சொல்ல முடியுங்களா?
ம் ம் பொதுவான பலன்ல தன்மைகள் நம்ம வச்சுக்கலாம்.
தன்மைகள். ஓகே.
ஆனா அது வந்து நம்ம எப்படி அதை ரிலேட் பண்ணலாம்னா, நிலத்துக்கு இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான தன்மை எதுன்னு தெரியுங்களா? நில ராசிகள் எல்லாமே கர்ம ராசிகள். இந்த தர்மம், கர்மம், காம, மோட்சம்னு 4 கேட்டகரி இருக்குல்ல, அதுல தர்மம் வந்து நெருப்பு, காமம் அது இச்சை வந்து காற்று, ஓகேங்களா?
ஓகே. ஆமா.
நீர் வந்து உங்களுக்கு மோட்சம். கர்மம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து நிலம். கர்மம்னா என்ன நினைச்சுப்பாங்க, அந்த பாவ புண்ணியம் நினைச்சுப்பாங்க. அது அப்படி இல்லை.
ஓகே.
கர்மம்ன்றது வந்து என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, Action responsibility.
செயல்கள்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க வந்து நம்ம ஒரு விஷயத்த வந்து இதை இப்படி எல்லாம் பண்ணா சூப்பரா வந்துரும்ல, அப்படி எல்லாம் பண்ணா சூப்பரா வந்துரும்ல, நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம்ல.
ஆமா.
ஆனா அந்த கூட்டத்துல ஒரு டிஸ்கஷன் போயிட்டே இருக்கும் பொழுது நிறைய பேர் பாருங்க, நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவுல டிஸ்கஷன் போயிட்டு இருக்கோம். எப்படி என்ன மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கோம்னா, நம்ம ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம் மச்சான், சூப்பரா போலாம்டா, இப்படி எடுத்துட்டு போனோம்னா 4 வருஷத்துல இந்த வீடு வாங்கிடலாம், 8 வருஷத்துல இதெல்லாம் பண்ணிடலாம், ஆச்சா பச்சான்னு அப்படியே பேசிட்டே இருப்பாங்க.
ஓகே.
இந்த கனவு கோட்டைன்னு இருக்கு பாருங்க, அது வந்து வெறும் கனவு கோட்டை மட்டும் கிடையாது. பேசும்பொழுதே கோட்டை கட்டுவாங்க பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அது வந்து வீட்லயே வீட்டுக்குள்ளேயே அப்பா அம்மா பையன் மருமகளுக்குள்ளேயே அது நடக்கும், வெளியிலயும் வந்து அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயும் நடக்கும், ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயும் அந்த மாதிரி டிஸ்கஷன்லாம் நிறைய நிறைய நடக்கும்.
ஆமா.
அந்த டிஸ்கஷன்ல பெரும்பாலும் வந்து என்ன பத்தி பேசுவாங்கன்னா, தங்களுடைய ஆசை, விருப்பம், லட்சியம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அடைஞ்சாங்கன்னா ஒரு சந்தோஷம் ஏற்படும் பாத்தீங்கன்னா, அதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டாபிக்ஸ் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஒரு ஆள் இருப்பாங்க. இந்த கனவு கோட்டை கட்டுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், இப்ப சாப்பிடுற தோசைக்கு காசு வச்சிருக்கேன்னு ஒருத்தர் கேட்பாரு.
<laughs> ஆமா.
ஞாபகம் இருக்கா? ஒரு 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 பார்ட்டி அந்த மாதிரி இருப்பாங்க. நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்றது, வா வேலைக்கு போவோம் வா, நான் நாளைக்கு நீ அம்பானி ஆகிறதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு வா இந்த வேலையை வந்து செய்வா, காலையில இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், கத்திக்கிட்டே இருக்கேன், அந்த வேலை இன்னும் ஆகல, வா அந்த வேலையை வந்து செய்வான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு கீ கொடுப்பாங்க.
ஆமா.
கனவு உலகத்துல இருந்து அப்படியே படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி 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 அப்பதான் நம்ம வந்து ரியாலிட்டி உலகத்துக்கு வருவோம். இந்த மாதிரி சினிமாலேயே நீங்க பல சீன்ஸ் பார்த்திருப்பீங்க. இப்படி யாரெல்லாம் கனவு உலகத்துல இருக்கிறாங்களோ, அப்படியே கற்பனையில மிதந்துகிட்டு இருக்காங்களோ, அவங்கள நீ ஒன்னும் ஆடி கிழிக்க வேணாம், ரியாலிட்டின்றது இவ்வளவுதான், இன்னைக்கு நம்ம இந்த விதைச்சாதான் நாளைக்கு நமக்கு சோறு, இன்னைக்கு சாப்பிட்டாதான் நம்ம அடுத்த வேளை நம்ம வந்து உயிர் வாழ முடியும், இன்னைக்கு இந்த தொழிலை செஞ்சாதான் அடுத்த வேளை நம்ம வருமானம் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு ரியாலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, டவுன் டு எர்த்.
ஆமா.
அந்த ரியாலிட்டிய தலையில கொட்டுற மாதிரி நமக்கு புரிய வைக்கிற ஆட்கள்லாம் இவங்கதான். யாரு? நிலத்தை சேர்ந்தவர்கள்.
ஓகே.
ரிஷபராசி ரிஷப் லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், மகர ராசி மகர லக்னம். ஏன்? ஏன்னா அது கர்ம வீடு.
கர்மன்றது என்னதுமா? ரெஸ்பான்சிபிலிட்டி தானே கர்மம்.
ஆமா.
ஸோ அப்ப அவங்களுக்கு என்னன்னா, இந்த வேலையை முடிச்சிட்டோமா அடுத்த வேலை, அந்த வேலையை முடிச்சோமா அடுத்த வேலை. இப்போ வீடு கட்டுறதை பத்தி எல்லாருக்கும் பல கனவு இருக்கும்ல.
ஆமா.
வீடு கட்டுறதை பத்தி நம்ம பல பேர் பல இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்படி இருக்கணும், பூஜை ரூம் இப்படி இருக்கணும், சமையல் ரூம் இப்படி இருக்கணும், ஓகேங்களா? எல்லாம் அந்த அதை சொல்லுவாங்களே, ஆண்டி மனம் கட்டின கதைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லாருக்குள்ளேயும் ஒரு கற்பனை இருக்கும். இப்போ இப்படி ஒரு ரூமு அப்படி ஒரு சொல்லிட்டு. ஆனா நிலராசிக்காரர் வருவாரு, அதெல்லாம் இருக்கட்டும், இடம் வாங்குறதுக்கு காசு இருக்குதான்னு கேட்பாரு. கரெக்டுங்களா? ஏன் அது நம்ம சொல்லும் போது நம்ம வந்து இவங்க நெகட்டிவா பேசுறாங்கன்ற மாதிரி நமக்கு தோணும். அவங்க மேல ஒரு நெகட்டிவ் ஒப்பீனியன் நமக்கு வரும். இவன் என்னப்பா எப்ப பாரு மனுஷன் ஒரு ஆசைக்கு கூட பேசக்கூடாதா, எப்ப பாரு இப்படியே பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பாவம், அவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. அவங்க ரியாலிட்டியில வாழ்றாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அவங்க வந்து ரியாலிட்டியில வாழ்றாங்க. ரியாலிட்டியில இப்ப நமக்கு என்ன இருக்கு டியூட்டி, வாங்க அந்த வேலையை பார்ப்போம். அதை விட்டுட்டு ஏன் சும்மா தேவையில்லாத விஷயம், தேவையில்லாம அடுத்தவங்க குடும்பத்துக்கு அதை தேவையில்லாம எதோ கற்பனை, கனவு கோட்டை எல்லாம் ஏன் கட்டுறீங்க? இன்னைக்கு உழைங்கப்பா, இன்னைக்கு உழைச்சாதான்ப்பா நமக்கு சோறு அப்படின்ற அந்த ரியாலிட்டியையும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் கையில எடுத்துக்கிட்டு மத்தவங்களை சுமந்துக்கிட்டு திடீராங்க பாருங்க, அதுதான் நிலம்.
ஓ! சூப்பர்.
ஓகேங்களா? என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு ஒரு சேயிங் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அந்த வாசகத்தை அப்படியே நீங்க நிலராசிக்கு பொருந்தலாம்.
ஆமா.
ஏன்னா ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்றும் நிலமும் வெறும் நிலம் மட்டுமல்ல, இது கர்ம வீடுமா.
ஓகே.
கர்ம வீடுன்னா என்ன? அவங்களுக்கு அடுத்த வேலை, அந்த வேலையாகணும். அப்படியே நீங்க ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணீங்கனாலும் கூட அந்த கற்பனையை ரியாலிட்டியா ஆக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும், அந்த கஷ்டத்தை பத்தி மட்டும் தான் அவங்க பேசுவாங்க. அவங்க வந்து அந்த எண்ட் ரிசல்ட்டை பத்தி பேசவே மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? எண்ட் ரிசல்ட் இருக்குல்ல, அதை அனுபவிக்கிறதுக்கு அவங்களுக்கு டைமே இருக்காது.
ஓ!
இப்போ நீங்க வந்து ஒரு வீட்டுல வந்து எல்லாம் கெஸ்ட் எல்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்க. கெஸ்ட்டுக்கு நம்ம வகை வகையா லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுவோம்ல, எல்லாம் சூப்பரா நம்ம லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
ஆமா. ம்.
நல்லா வெஜ்ஜு கேட்கறவங்களுக்கு வெஜ்ஜு, நான்வெஜ் கேட்கறவங்களுக்கு நான்வெஜ், வெரைட்டியா லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். கெஸ்ட் நல்லா சீட்டு விளையாடுவாங்க, நல்லா டிவி பார்ப்பாங்க, அரட்டை அடிப்பாங்க, செம்மையா பேசிட்டு இருப்பாங்க. சாப்பாடு டயத்துக்கு கரெக்டா வந்துருமில்ல, இலை தட்டு எல்லாம் வந்துடும்.
ஆமா.
ஓகே, நல்ல ஒரு வெட்டு வெட்டுவாங்க. ஆனா அந்த அத்தனையும் ப்ரிப்பேர் பண்ண ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, ஆனா அவங்க பாத்தீங்கன்னா இந்த என்ஜாய்மெண்ட்ல அவங்களால கலந்துக்கவே முடியாது.
ம்.
ஆமாவா?
கண்டிப்பா.
இவங்க நல்லா உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க, இவங்க நல்லா ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்து சொகுசா டிவி பார்த்துட்டு இருப்பாரு.
ஆமா.
நான் வந்து ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா?
ஓகே.
ஒருத்தர் நல்லா டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் விளையாடிட்டு குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம், இங்க இவ்வளவு என்ஜாய்மெண்ட் நடந்துட்டு இருக்குல்ல. ஆனா அங்க ஒருத்தர் வேலையே கதின்னு கிச்சன் ரூம்குள்ள உட்காந்துருப்பாரு.
ம்.
அவரால இந்த என்ஜாய்மெண்ட்ல கலந்துக்கவே முடியாது.
கலந்துக்கவே முடியாது. சரி, அவ்வளவு சமைக்கிறாங்கல்ல, என்னைக்காச்சும் நம்ம அவங்க எவ்வளவு சாப்பிட்றாங்கன்னு பார்த்துருப்போமா? அவங்க இவ்வளோண்டு தட்டுல இவ்வளோண்டு சோறு, அதுவும் பாத்தீங்கன்னா அவங்க சமைச்ச டிஷ் எல்லாம் அவங்க சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. அந்த வாசனையிலேயே அவங்களுக்கு திகட்டிடும். ரசம் சாப்பாடு வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு அவங்க சமைச்ச டிஷ்ல இருந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. அதை என்ஜாய் பண்ணி சாப்பிட்றது கூட அவங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா சமைச்சிட்டு அதுக்கப்புறம் கழுவி வைக்கணும்ல, எல்லாம் கிளீன் அப் பண்ணணும்ல, அவங்களுக்கு அதுக்கே டைம் சரியா போயிடும்.
ஆமா.
இந்த மாதிரி தன்னுடைய ஒட்டுமொத்த நேரத்தையும் உழைப்புக்கு கொடுத்துட்டு அந்த உழைப்புக்கான பங்கை யார் யாரோ என்ஜாய் பண்றாங்க, ஆனா அவங்க என்ஜாய் பண்ணலையே.
Best example. Okay.
ஓகேங்களா? இதுதான் நிலராசிக்காரர்கள், இதுதான் கர்ம வீடு.
Okay.
அதுக்கு பேர் தான் என் கடன் பணி செய்து கிடப்பதே. அப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்ப அவங்களுக்கு என்னதான் சார் இருக்கு? ஒண்ணும் இல்ல. என்ன இருக்கு? கடைசி வரைக்கும் சாட்டிஸ்பாக்சன் தான். என்ன சாட்டிஸ்பாக்சன்? உழைச்ச திருப்தின்னு ஒண்ணு இருக்கும்ல.
ஆமா.
அதாவது எப்படின்னா, மத்தவங்க என்ன வேணாலும் அனுபவிக்கலாமா, ஆனா விதை நாம் போட்டதுன்ற திருப்தி இருக்கும்ல அவங்களுக்கு.
கண்டிப்பா இருக்கும்.
இதுக்கு இதை நான் உழைச்சிருக்கேன், இதை நான் பராமரிக்கிறேன் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும்ல, இதை நான் வளர்த்து எடுத்திருக்கேன்ற ஒரு திருப்தி இருக்கும் பாருங்க. அந்த திருப்தி அவர்களை மட்டுமே சேரும். அந்த உழைப்பின் பெருமை அவர்களை மட்டுமே சேரும்.
ஓகே.
மற்ற எல்லாரையும் விட உழைக்கிறதுல நம்பர் 1 அவங்க தான். ஏன்னா கர்ம வீடு அவங்க தான்.
ஓகே.
ஓகேங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, நிலத்தினுடைய நேச்சர் என்னமா? எவ்வளவு அடிச்சாலும் தாங்கும்.
ஆமா.
அதான் நிலத்தினுடைய நேச்சர். வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு கிரிட்டிசிசம் வந்துகிட்டே இருக்கும், எல்லார் மாதிரியும் அவங்களும் திட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. நெருப்பு மாதிரி டக்குன்னு ரியாக்ட் பண்ணவும் முடியாது, நீர் மாதிரி தியாகியா இருக்கவும் முடியாது, கம்முன்னு இருப்பாங்க. கரெக்டா சைலண்டா இருப்பாங்க.
ஓகே.
ஆனா வீட்டுல நடக்கிற எல்லா விஷயமும் அவங்க அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
அது ஆக்சுவலா அவங்களுக்கு தெரியாம வீட்டுல எந்த விஷயமும் நடக்காது. ஏன்னா எல்லாத்தையும் நிர்வகிக்கிறது அவங்க தானே.
ஆமா.
எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வேலை சுமை, பணி சுமை நிறைய இருக்கிறதுனால எதுலையுமே அவங்க கலந்துக்க மாட்டாங்க. சண்டை போட்டா சண்டை போடும் போது, ஏன் நீ பண்றது சரி, நீ பண்றது.
ம்.
இப்ப ரெண்டு பேர் வீட்டுல சண்டை போட்டுட்டு இருக்காங்கம்மா, ஒரு ஆபீஸ்ல ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இப்போ அந்த இஷ்யூல யாராச்சும் ஒருத்தர் மேல நியாயம் இருக்கும், ஒருத்தர் பக்கம் தப்பு இருக்கும். கரெக்டா?
ஆமா.
இப்ப மூணாவது மனுஷனா இருந்தா என்ன பண்ணுவாங்க? எப்பா நீ பண்றது தப்புப்பா, நீ செய்யறது கரெக்டுப்பான்னு சொல்லணும்ல. அந்த அப்படி வந்து தீர்ப்பு சொல்றதுக்கே அவங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா ஆனா அந்த விஷயத்தை அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க, அவங்க விட்னஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, இவங்க கவனிச்சுட்டு தான் இருப்பாங்களே ஒழிய இவங்களுக்கு வேலை கரெக்டா இருக்கும், இவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு டைம் இருக்காது. ஆனா இதெல்லாம் அவங்க மைண்ட்ல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும்ல.
ஆமா.
ஓகேங்களா? திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு அழுத்தம் வர ஒரு டைம் இருக்கும்ல, அன்னைக்கு எடுப்பாங்க பாருங்க. 15 வருஷமா 10 வருஷமா அவங்க மைண்ட்ல என்னெல்லாம் தேக்கி வச்சிருந்தாங்களோ அந்த பிரச்சனையை சாக்கா வச்சு மொத்தமா கொட்டுவாங்கம்மா, மொத்தமா கொட்டுவாங்க. அவங்க வெளியில வாய் திறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலராசி வாய் திறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்த 3 ராசியும் பொத்திக்கிட்டு தான் போகணும். அவ்வளவு டீடைல்ஸ் தெரியும் அவங்களுக்கு.
அதாவது எப்படின்னா, எப்பா இவன் இந்த தகவல்லாம் எங்கிருந்துப்பா சேகரிச்சான், இவன் பாட்டுக்கு தான் இருக்கிற இடமே தெரியாம இருக்கிற மாதிரி இருந்தானே, இவன் இவ்வளவு நாளா இவங்க இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்களான்ட்டு நமக்கு ஒரு ஆச்சரியப்படுவோம் தெரியுமா?
ஆமா.
அந்த மாதிரி எல்லா தகவலையும் உறிஞ்சு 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 வச்சிருப்பாங்க. ஆனா யாருக்கிட்டையுமே அதை எக்ஸ்பிரஸ் பண்ணி இருந்திருக்க மாட்டாங்கல்ல. இப்ப நமக்கு ஏதாச்சும் ஒரு மூட் அவுட் ஆச்சு அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ஃபேமிலி கிட்டயோ புலம்பிடுவோம்ல.
ஆமா.
மற்ற ராசிக்காரங்க, இப்ப நெருப்பு ராசிக்காரங்க கோவப்பட்டுருவாங்க, நீர் ராசிக்காரங்க அழுது தீத்துருவாங்க, ஓகேங்க. காற்று ராசிக்காரங்க பேசி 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 புகைச்சு தள்ளிடுவாங்க. ஆனா இந்த நில ராசிக்காரங்க இருக்கிறாங்க பாருங்க, அவங்களால ஷேரும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நேச்சர் அப்படி கிடையாது. அதனால என்ன பண்ணுவாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஆமா.
இப்படி உள்ளுக்குள்ளேயே பல மாதம் பல வருட காலம் வச்சிருக்கிற டிப்ரெஷன் என்னவாகும், சேர்ந்து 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 ஒரு நாள் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லது சீரியஸான ஹெல்த் இஷ்யூ, ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், சில பேருக்கு ஸ்ட்ரோக் வருது தெரியுங்களா, அந்த மாதிரி நரம்பு பாதிக்கப்படுற விஷயம், பிரெயின் பாதிக்கப்படுற விஷயம், ஹார்ட் பாதிக்கப்படுற விஷயம், அந்த மாதிரி ஹெல்த் விஷயத்துல ஒண்ணு காட்டும்.
ஒரு நாள் ஆமா.
அப்படி இல்லைன்னா சேர்த்து வச்சு வெட்டிச்சு தள்ளுவாங்க. ஓகேங்களா? இதுதான் அவர்களுடைய இயல்பு. இப்போ இதுல இந்த நீர் இந்த மற்ற எந்த ராசிக்காரர்களும் சந்திக்காத ஒரு விஷயத்தை இவங்க வந்து சந்திப்பாங்க. எந்த மாதிரி சந்திப்பாங்க அப்படின்னா, இந்த நாலேஜ்ன்னு சொல்றது இருக்குல்ல, அறிவு விஷயம் இருக்குல்ல, இந்த நாலேஜ் விஷயத்துல துரோகத்தை சந்திக்கக்கூடிய ஆட்கள் இந்த நில ராசிக்காரர்கள்.
ஓகே. புரியல.
நாலேஜ் அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அறிவுன்ற விஷயம் இருக்குல்ல, இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அறிவு தேடல் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஏன் அறிவு தேடல் இருக்கும்னா, இந்த நில வீட்டுல இந்த மூணு வீட்லயுமே குரு கர்மா இருக்கு, கரெக்டா?
ஆமா.
மிருகசீரிஷம் உங்களுக்கு நில வீட்டுல இருந்து ஆரம்பிக்குது, ரிஷபத்துல இருந்து ஆரம்பிக்குது, கரெக்டுங்களா?
ஓகே. ஓகே.
அதே மாதிரி ரோகிணின்ற புதன் கர்மாவை கொண்ட கல்வி வித்தைக்கு அதிபதியான புதன் கர்மா கொண்ட நட்சத்திரம் அந்த ரிஷபன்ற நில வீட்டுல தான் இருக்குது, நம்பர் 1. நம்பர் 2. அப்புறம் அதே மாதிரி கன்னி வீட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்தரம் புதன் கர்மா, அஸ்தம் வந்து குரு கர்மா, ஓகேங்களா?
அஸ்தம். ஆமா.
குரு வந்து மூளை, புதன் வந்து நரம்பு. சோ தகவல் தொடர்பு, புத்திசாலித்தனம், இதெல்லாமே குரு புதன் காரணம்.
ஓகே.
அப்போ ரிஷபம் கன்னி இந்த ரெண்டு வீட்டுக்குள்ளேயும் இந்த புதன் கர்மா குரு கர்மா வந்துருச்சுங்களா?
ஆமா.
அதே மாதிரி மகர வீடு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்தராயண நட்சத்திரம் வந்துருது, கரெக்டுங்களா?
ஆமா.
மறுபடியும் குரு கர்மா வந்துருது. இப்போ இந்த மூன்று ராசிக்காரர்களும் நாலேஜ் அதிகமா சேகரிக்கக்கூடிய ஒரு தேர்ஸ்ட் கொண்ட ஆட்களா, ஓகேங்களா?
இருக்கலாம். ஓகே.
தனுசு விட்டுருங்க, அது வேற, அதுக்குள்ள போராட்டம் இருக்குது, அது வேற. இப்ப நம்ம பேசுறது நில ராசியை பத்தி. இந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் நாலேஜ்னா ரொம்ப பிடிக்கும், தகவல் சேகரிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், ஞானத்தை வளர்த்துக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இவங்க ஒருத்தர்கிட்ட போய் சேர்றாங்கல்ல, ஒரு குரு கிட்ட போய் சேர்றாங்கல்ல, ஒரு டீச்சர் கிட்ட போய் பாடம் படிக்கிறாங்க, யாருக்கிட்ட இருந்தோ ஒரு கார்டியன் கிட்ட போய் சேர்றாங்கன்னு வச்சுங்க.
ஓகே.
அவங்க என்ன மாதிரி பண்றாங்க அப்படின்னா, இவங்க எதிர்பார்க்கிற ஞானத்தை இவங்க கிட்ட கொடுக்காம இவங்களை வந்து மங்குனி மாதிரியே வச்சிருக்காங்க. இப்போ நம்மள வந்து ஒருத்தவங்க முட்டாளாவே வச்சிருந்து நீ முட்டாள் முட்டாள்னு திட்டினா எப்படி இருக்கும்?
ஆமா.
நீங்க வந்து ஒருத்தர் வந்து நல்லா அவருடைய திறன் மேம்படணும்னா அவருக்கான ஞானத்தை நீங்க கொடுக்கணும். அந்தந்த வயசுக்கான ஞானத்தை நீங்க கொடுக்கணும்ல, இன்புட்டை நீங்க கொடுக்கணும்ல. நீங்க அந்த ஞானத்தையே கொடுக்காம நீங்க வந்து நீ சரியில்லை, நீ வந்து எதை சொன்னாலும் நீ மறந்துடுற, உங்ககிட்ட பர்ஃபார்மன்ஸே கிடையாது, ஞானத்தை கற்கிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது, நீங்க அவங்களை திட்டிகிட்டே இருந்தா அது எவ்வளவு பெரிய துரோகம்.
ஆமா.
ஒண்ணு. ரெண்டாவது, ஞானம் என்கின்ற பேர்ல தவறான போதனைகளை கொடுத்தா, தவறான ஞானத்தை கொடுத்தா, தன்னுடைய உண்மையான முகத்தை மறைச்சுக்கிட்டு ஞானத்தை கொடுக்க வேண்டிய தகவலை கொடுக்க வேண்டிய நபர்கள் பொய்யான தகவலை கொடுத்து பொய்யான வழிகாட்டுதலை கொடுத்தா வாழ்க்கையை வீணாயிடும் இல்லம்மா?
கண்டிப்பா.
ஓகேங்களா? இந்த மாதிரி பல நில ராசிக்காரர்கள் தவறான ஆட்கள் கிட்ட, அதாவது தொழில் கத்துக்க போறேன், நான் ஒரு வித்தையை கத்துக்க போறேன், நான் இவருக்கு கூட இருந்து நான் என்னுடைய கெரியரை டெவலப் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யார் கூட போய் இணையறாங்களோ அந்த நபர் நேர்மையான நபரா இருந்துட்டாருன்னா இவங்க லைஃப் எங்கேயோ போயிடும். ஏன்னா கத்துக்கிற ஆர்வம் நிறைய இருக்குது, குரு கர்மான்ற அந்த ஒரு நினைவாற்றலும் மூளை சிந்திக்கும் திறனும் நிறைய இருக்கிறதுனால ஒரு நல்ல குரு, ஒரு நல்ல ஆசான், ஒரு நல்ல வழிகாட்டி கார்டியன் கிட்ட போய் சேர்ந்தாங்கன்னா சூப்பரா வளர்த்து கொண்டு வந்துருவாரு. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு சுயநலமான குரு கிட்ட போய் இவங்க சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சர்வநாசம். யாருக்கு? ரிஷபம், கன்னி, மகரம் எழுதி வச்சுக்கங்க. உங்களுக்கு அப்பா அம்மாவை விட, கணவன் மனைவியை விட, குழந்தைகளை விட, மகன் மகளை விட உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ரோல் பிளே பண்றது யாரு தெரியுங்களா? உங்களுடைய குரு. அதாவது குருன்றது வெறும் ஸ்தானம் மட்டும் தானே, யார் வேணாலும் குருவா இருக்கலாம் அல்லவா?
ஆமா. ஆமா.
மனைவி கூட குருவா இருக்கலாம், ஒரு கணவனுக்கு மனைவி கூட குருவா இருக்கலாம், மனைவிக்கு கணவனும் குருவா இருக்கலாம். சோ குருன்ற ஸ்தானத்துல நான் வந்து உனக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறேன், நான் சொல்லி கொடுக்குற போதனையை கேட்டு நீ அது பிரகாரம் நடந்துக்கோன்னு ஒருத்தர் உங்களுக்கு கைட் பண்றாங்கன்னா அவங்க குரு தானே.
கண்டிப்பா. ஆமா.
அந்த இடத்துல யாராவது உங்களுக்கு அப்பாவோ அம்மாவோ யாரோ ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்க, உங்களை கைட் பண்ணி நான் உன்னை வளர்த்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உங்க லைஃப்ல வராங்க. ரிஷபம், கன்னி, மகரம் லைஃப்ல வராங்க. அவங்க நல்லவங்களா, அவங்களோட இன்டென்ஷன் நல்லவங்களா நல்லா இருக்கான்றதை தயவு செஞ்சு கவனிங்க. அவங்க சுயநலவாதிகளாவோ வெளிப்படைத்தன்மை இல்லாம தன்னுடைய அடையாளத்தை மட்டும் மறைச்சு கமுக்கமா வச்சுக்கிற ஆளாகவோ இல்லாம அவங்க இருக்கணும். அப்படி இல்லாம வெளிப்படைத்தன்மை உடைய ஆளாக இருந்தா அந்த குருவை நீங்கள் ஏற்கலாம். அவங்களுடைய அட்வைஸும் அவங்களுடைய வித்தையும் ஞானமும் உங்களை வேற லெவல்ல தூக்கிட்டு போகும். ஒருவேளை அந்த குரு தன்னை பற்றின விஷயத்தை எல்லாத்தையும் மறைச்சு எல்லாத்தையும் மாத்தி உங்களை தவறான வழியில கைட் பண்ணிட்டாங்கன்னா நீங்களே சொல்லுங்க, அந்த எதிர்காலம் எவ்வளவு சூன்யமாக மாறும். இது துரோகம் இல்லையா?
நினைச்சு கூட பார்க்க முடியல.
நினைச்சு கூட பார்க்க முடியாத துரோகம். ஏன்னா அப்பா அம்மா, உடன் பிறந்தவர்கள், கணவன் மனைவி, அப்புறம் இது நண்பர்கள், இவர்கள் மூலியமா ஏற்படுற வலியை விட நமக்கு வழிகாட்டியாக இருப்பவரே நமக்கு எதிரியாக மாறினா அல்லது துரோகியாக மாறினால் அது எவ்வளவு பெரிய வலி. இந்த வலி ரிஷபத்துக்கும் கன்னிக்கும் மகரத்துக்கும் ஏற்படக்கூடாது அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு குருவை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக அவருடைய பின்புலத்தை கொஞ்சம் ஆராய்ச்சி செய்து தேர்ந்தெடுங்க.
ஓகே.
ஓகேங்களா? அப்படி ஆராய்ச்சி செய்யாம தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நீங்க வலியை அனுபவிப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க, ஏற்கனவே கடந்து வந்திருப்பீங்க. அப்படி ஆமா சார், நான் ரிஷபராசி ரிஷப லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், மகர ராசி மகர லக்னம், என்ன இந்த மாதிரி ஒருத்தர் வந்து தொழில் கத்துக் கொடுக்குறேன், என் வாழ்க்கையை முன்னேற்றேன்னு குரு ஸ்தானத்துல ஒருத்தர் நான் அவரை வச்சிருந்தேன், அவர் இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையை வந்து இது பண்ணிட்டாரு அப்படின்ற விஷயம் யாருக்காச்சும் நடந்திருந்தா தவறாம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஓகேங்க சார், மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.